8th standard mathematics பயிற்சி 1.4. போன வீடியோவில் மூணாவது கணக்கு, நாலாவது கணக்கு, அஞ்சாவது கணக்கு பகாக்காரணிப்படுத்துதல் வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ இதில் வந்து ஆறாவது கணக்கில் ஃபஸ்ட்டு ஒன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னா நீள் வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. நீள் வகுத்தல் முறையில் இப்போ வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ கொடுத்துருக்கிற நம்பர் 1764. கொடுத்துருக்கிற நம்பரை நம்ம என்ன செய்யணும், ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். எப்படின்னா இந்த ஒன்ஸ் பிளேஸ் இருக்கு இல்லையா, ஒன்றுகள் இடத்துலேருந்து ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பர் பிரிக்கிறோம், 64. அடுத்த ரெண்டு நம்பர் 17. அப்போ 4 நம்பர் தான் இருக்குது. ரெண்டு ரெண்டாக என்ன செஞ்சிட்டோம், பிரிச்சுட்டோம். ஃபஸ்ட்டு இந்த நம்பர் தான் வந்து நம்ம வகுக்க போகிறோம். எப்படின்னா இந்த 17க்குள்ளே இருக்கிற வர்க்க எண் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வர்க்க எண்ணா என்ன அப்படின்னா, 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16, 5 ஸ்கொயர்டு 25. இது எல்லாமே வர்க்க எண்கள். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு எதை வகுக்க போகிறோன்னா 17. ரெண்டு ரெண்டாக பிரிச்சிட்டோம் இல்லையா, 17 வகுக்க போகிறோம். 17க்குள்ளே இருக்கிற வர்க்க எண் எதுன்னு பார்த்தோம்னா 16. 25ன்றது 17 தாண்டி இங்கே போயிடுது. 17க்குள்ளே இருக்கிற வர்க்க எண் 16. 16னா என்னென்னா 4 ஸ்கொயர்ட், அதாவது நன்னாங் 16, நன்னாங் 16. 17ல் 16 போயிடுச்சுன்னா 1. அடுத்து இங்கே இறக்கும்போது இந்த ரெண்டு ரெண்டாக பிரித்தோம் இல்லையா, ரெண்டு நம்பரை அப்படியே தான் என்ன செய்யணும், இறக்கணும். 64 அப்படியே இங்கே கீழே இறக்கிடணும். அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்யணும்னா, மேலே ஈவு போட்டோம் இல்லையா, அதை ரெண்டால் மல்டிபிள் பண்ணி இங்கே எழுதிக்கணும். இங்கே என்ன இருக்குது, 4 இருக்குது. 4 ரெண்டால் பெருக்கிறோம், 4 2 8, அதை இங்கே போட்டுக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா, இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கே போடணும். ஏன்னா நாம் கண்டுபிடிக்கிறது வர்க்க மூலம். வர்க்க மூலம் எப்படின்னா, வர்க்கத்தை தான் வந்து வர்க்க மூலமாக வர்க்கத்துலேருந்து நம்ம வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறோம். அதாவது ஒரே எண்ணை அதே எண்ணால் பெருக்கும்பொழுது கிடைக்கிறது வர்க்கம். அப்போ நம்ம என்ன செய்யணும், இங்கே போடுற எண்ணம் இங்கே போடுற எண்ணம் ஒரே எண்ணாக தான் போடணும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது 164 இருக்குது. இங்கே இந்த எண் வந்து 4ல் முடிஞ்சிருக்கு. நமக்கு தெரியும் இந்த வர்க்க எண்கள் எது எது. இங்கே 5 ஸ்கொயர்டு வரைக்கும் எழுதியிருக்கோம். 6 ஸ்கொயர்டு 36, 7 ஸ்கொயர்டு 49, 8 ஸ்கொயர்டு 64. இப்போ இதை பார்க்கலாம். இது வந்து 4ல் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி 2 ஸ்கொயர்டும் 4ல் முடிஞ்சிருக்கு. நம்மக்கிட்ட இருக்க இந்த நம்பரும் என்ன செஞ்சுருக்கு, 4ல் முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம இங்கே 2 இங்கே 2 போட்டு பார்க்கலாமா? இப்போ 4ல் முடிஞ்ச வர்க்கம் என்ன பார்க்குறோம். இந்த ரெண்டு நம்பரும் 4ல் முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிறோம். இங்கே 2 2 ஸ்கொயர்னால் 4ல் முடியுது. இந்த நம்பரும் 4ல் முடியுது. அதனால் 2 எடுத்துக்கிட்டு என்ன செய்ய போகிறோம், இங்கேயும் 2 இங்கேயும் 2. ஆக்சுவலாக பென்சிலால் போடணும், ஓகேவா? இங்கேயும் 2 இங்கேயும் 2ன்னு போட்டு பார்க்குறோம். 2 2 4, 2 8 16. இதுலேயே நமக்கு ஆன்சர் கிடச்சிச்சு.
இப்போ 164 வந்துடுச்சு. இதில் இது போயிடுச்சுன்னா 0. இப்போது கொடுத்துருக்கிற நம்பர் 1764. அதோட வர்க்கமூலம் என்னென்னா 42 அப்படின்றது தான் அதோட வர்க்கமூலம். இதான் நீள் வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்கிறது. 42. ரெண்டாவது கணக்கு பார்க்கலாமா? 6889 எந்த மெத்தடில் போடுறோம்? நீள் வகுத்தல் முறையில் தான் போடுறோம். நீள் வகுத்தல் முறையில் போடுறோம். கொடுத்துருக்கிற நம்பரை நம்ம என்ன செய்யணும்? ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். 6889 கொடுத்துருக்கிற நம்பர். புரிதலுக்காக தான் இந்த மாதிரி பிரிக்கிறது. ஓரத்துலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது இந்த ரெண்டு நம்பர் தான். 68. 68க்குள்ளே இருக்கிற வர்க்க எண் என்னன்னு பார்க்குறோம். இங்கே 64 வரைக்கும் வந்திருக்கு. 8 ஸ்கொயர் 9 ஸ்கொயர்னால் 81க்கு போயிடுது. இந்த வர்க்க எண்ணை தான் பார்க்கணும் ஃபஸ்ட்டு. நம்மக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது 68 இருக்குது. 68க்குள்ளே என்ன வர்க்க எண் வருதுன்னு பார்த்தோன்னா 64 வருது. 64ன்றது எப்படி வருது? 8 ஸ்கொயர் பண்ணால் 64 வருது. 81 எடுத்துக்க கூடாதா அப்படின்னா எடுத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம செய்ய போகிறது 68 தான் இல்லையா? 81ன்றது 68 தாண்டி போயிடுது. நம்ம அதுக்குள்ளே தான் பார்க்கணும். இப்போ 64 எடுத்துக்கிறோம். 8 ஸ்கொயர்டு 64. இப்போ என்ன செய்யலாம்? இங்கே ஒரு 8, இங்கே ஒரு 8, 8 8 64. 68ல் 64 போயிடுச்சுன்னா ரிமைனிங் 4. அடுத்து இந்த ரெண்டு நம்பரை சேர்ந்த மாதிரி என்ன செய்யணும்? 89 அப்படியே கீழே இறக்கிடணும். இப்போ 489 நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ என்ன செய்யணும்? இந்த ஈவை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். இங்கே 8 இருக்குது. 8 ரெண்டால் பெருக்கிறோம். 8 2 16. அடுத்தது என்ன செய்யணும்? இந்த நம்பர் 9ல் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இங்கே வர்க்க எண் எது 9ல் முடியுதுன்னு பார்க்கணும். இதோ இந்த நம்பர் 9ல் முடியுது வர்க்க எண். இதுவும் 9ல் முடியுது வர்க்க எண். இப்போ நம்ம போட்டால் இங்கே என்ன போடுறோமோ அதே தான் இங்கேயும் போடணும். அதனால தான் வர்க்க எண்ணாக பார்க்குறது. 9ல் முடியுது இல்லையா? அப்போ 3 9. அப்போ 3 எடுத்துக்கலாமா? 3 எடுத்துக்கிறோம். 3 3 9, மூவார் 18க்கு 8, கேரி 1, 3 1 3, 3 1 4. அதே எண் கிடச்சிருச்சா? இப்போ 0. இதுலேருந்து இதை போயிடுச்சுன்னா 0. அப்போ 6889ஓட வர்க்கமூலம் என்னென்னா 83.
அடுத்த கணக்கு பார்த்தோம்னா 11,025. அதை அப்படியே கீழே போட்டுறேன். கணக்கு எண் 3, 11,025. இதை வந்து நம்ம என்ன செய்யணும்? ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும்னு சொல்லியிருந்தேன். எப்போவுமே இந்த ஒன்ஸ் பிளேஸ்லேருந்து தான் ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டு வரணும். ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர். நம்மக்கிட்ட இந்த 1 மட்டும் இப்போ பேலன்ஸ் இருக்குது. அந்த 1 தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து வகுத்தல் செய்ய போகிறோம். இங்கே பார்த்தோன்னா 1 ஸ்கொயர்டு 1 வந்துடுது. அப்போது இங்கேயும் 1, இங்கேயும் 1, ஓர் 1 1, 1ல் 1 போச்சுன்னா 0. அடுத்து இருக்கிறது 10. 10 அப்படியே கீழே இறக்கணும். இங்கே இருக்கிற 1 ரெண்டால் மல்டிபிள் பண்ணி இங்கே போடணும். ஓர் 2 2. இந்த நம்பர் 0வில் முடியுது. இதோட நம்பர் முடிகிற மாதிரி இருந்தால் நம்ம வர்க்கத்தில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பார்க்கலாம். நமக்கு அடுத்து இன்னும் 2 நம்பர் இருக்கிறதால கணக்கு இன்னும் தொடர்ந்து போகும் இல்லையா? அதனால் இந்த 10க்குள்ளே இருக்கிற வர்க்க எண் என்னன்னு பார்க்குறோம். 1 இருக்குது, 4 இருக்குது, 9 இருக்குது. ஆனால் நம்ம இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் என்ன செய்யணும், இங்கேயும் போடணும். நம்ம இப்போ இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும் இல்லையா? இப்போ வந்து இங்கே 1 போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். புரியறதுக்காக நான் செஞ்சு காமிக்கிறேன். இங்கே 1 போடுறோம், இங்கேயும் 1 போடுறோம். அப்போ என்ன வரும்? ஓர் 1 1, ஓர் 2 2ன்னு வந்துடும். நமக்கு மேலே இருக்கிறது 10 தான். ஆனால் கீழே என்ன வந்துடும்? 21 வந்துடும். 10லேருந்து 21 லெஸ் பண்ண முடியுமா? அப்போ இந்த கணக்கை நம்ம தொடர்ந்து செய்யவே முடியாது. அப்போ 1 போட்டாலே இந்த நிலமை வருது. நம்ம அதுக்கு என்ன செய்ய முடியாதனால 0 போட்டுக்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல வந்து 0 போடுறோம். இங்கே என்ன போடுறோமோ அதே தான் இங்கேயும் போடணும். 0வால் எதை மல்டிபிள் பண்ணாலும் 0 தான். இப்போ நம்ம கணக்கை தொடர்ந்து செய்யலாம். 10ல் 0 போச்சுன்னா 10 அப்படியே கீழே வந்துடும். அடுத்து இந்த 2 நம்பரை அப்படியே என்ன செய்கிறோம், கீழே இறக்குறோம். 25. இப்போ நம்மக்கிட்ட 1025 இருக்குது. அடுத்து இப்போ என்ன செய்யணும், ஈவில் இருக்கிறத ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். இங்கே 10 இருக்குது, அதை ரெண்டால் பெருக்குனா 20. அடுத்தது இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கே போடணும். ஏன்னா நம்ம வந்து வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிட்ருக்கோம், அதை வந்து மறக்கவே கூடாது எப்போவுமே. இப்போது இந்த நம்பர் பார்த்தோன்னா 5ல் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த வர்க்கத்தில் எந்த நம்பர் 5ல் முடிஞ்சிருக்கு? 25 5ல் முடிஞ்சிருக்கு. அப்போ 5 வரலாம் மேபி. அதனால தான் பென்சிலால் செஞ்சு காமிக்கிறது. இங்கேயும் 5 போடுறோம், இங்கேயும் 5 போடுறோம். 5 5 25க்கு 5 கேரி 2. 5 0 0, பூஜ்ஜியத்தோட 2 கூட்டினா 2. ஐ 2 10.
1025 1025 கேன்சல் ஆகிடும், மீதி 0. இப்போ கரெக்டாக வந்துடுச்சா கணக்கு? இப்போது 11025இன் வர்க்கமூலம் என்ன கிடச்சிருக்கு நமக்கு? 105ன்னு கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஒரு இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணியிருந்தால் டோட்டல் சம்மே என்ன ஆயிருக்கும்? மிஸ்டேக் ஆகிருக்கும். அடுத்து சம் நம்பர் 4 பார்க்கலாம். சம் நம்பர் 4 பார்த்தோன்னா 17,956 கொடுத்துருக்குறாங்க. 17,956 கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்? கொடுத்துருக்குற நம்பரை ஒன்ஸ் பிளேஸ்லேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். இப்போ ஒன்று மட்டும் நமக்கு தனியாக இருக்குது, அதன்படி தான் நம்ம வந்து சம் செய்ய போகிறோம். இந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர், இந்த ஒன்று மட்டும் தனியாக இருக்குது. இப்போ ஒன்றுன்றதே ஒரு வர்க்க எண் தான். ஓர் ஒன்று ஒன்று, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா 0. அடுத்து இந்த ரெண்டு நம்பரை சேர்ந்த மாதிரி கீழே இறக்க போகிறோம். 79. மேலே இருக்க ஒன்று என்ன செய்யணும்? ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். ஓர் ரெண்டு ரெண்டு போட்டாச்சு. இப்போது இந்த 79ஓட இந்த கணக்கு முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து இதுக்கான வர்க்க எண் 9இல் முடிகிற வர்க்க எண் இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம என்ன செய்யலாம், போடலாம். ஆனால் நமக்கு இதன் பிறகும் 2 டிஜிட் இருக்குது, 56ன்னு 2 நம்பர் இருக்குது. அப்போ கணக்கு தொடர்ந்து இன்னும் வரும். அதனால் இந்த இடத்துல ஒன்று ஒன்றா நம்ம வந்து என்ன செய்யலாம், போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ 1 போட்டு பார்த்தோன்னா ஒரு 21 21, அப்போ இன்னும் அதிகமாகவே போடலாம். 2 போடலாம். 2 போட்டோம்னா 2 2 4, 2 2 4, 44. இப்போ 3 போட்டு பார்க்கலாம். 3 போட்டோன்னா 3 9, 3 2 6. அப்போ 3 போட்டுக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது 79, அதுக்குள்ளே வரா மாதிரி எந்த நம்பர்னாலும் போட்டுக்கலாம். 3 3 3 9, 3 2 6, 69 தான் வந்திருக்கு. இப்போது 79இல் 69 போயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 10 கிடைக்கும். அடுத்து என்ன செய்கிறோம்? இந்த 56ஐ அப்படியே என்ன செய்கிறோம்? கீழே இறக்கிடுறோம். அடுத்து என்ன பண்ணணும்? மேலே இருக்கிற ஈவை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதணும். மேலே 13 இருக்குது, அதை ரெண்டால் பெருக்கிறோம். 2 13 26. இப்போ இதோடு நமக்கு கணக்கு முடியுது இல்லையா? அப்போ இப்போ என்ன செய்யலாம்? வர்க்க எண்களில் எதெல்லாம் 6ல் முடியுதுன்னு நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா இது 1 4 9 6, இந்த நம்பர் வந்து 6ல் முடியுது. இப்போ இதை வந்து நன்னாங் 16ன்னு வருது இல்லையா, இந்த 4 போட்டு பார்க்கலாம். ஏன் 6ல் முடிகிற நம்பராக பார்க்குறோம்? நமக்கு இந்த நம்பரும் எதில் முடிஞ்சிருக்கு? 6ல் தான் முடிஞ்சிருக்கு. அதனால் 4 போட்டு பார்க்கலாம். 4 4, அங்கே என்ன போடுறோமோ அதே தான் இங்கே. நன்னாங் 16, கேரி 1, 4 6 24, 24 1, 25க்கு 5, கேரி 2, 4 2 8, 8 2 10.
வந்துடுச்சா? 1056இல் 1056 போச்சுன்னா மீதி 0. இப்போது 17,956 அப்படிங்கிற நம்பரின் வர்க்கமூலம் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? 134ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இதுவே வீடியோ கொஞ்சம் பெருசாக போயிட்டதால் சப்டிவிஷன் 6, 7லாம் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.